நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் ஃபோனில் இருக்கீங்கன்னு உண்மையாகவே என்னைக்காவது கவனிச்சிருக்கீங்களா? காலையில் கண் முழிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம ஃபோன்லேயே தான் சிக்கிக்கிட்டு இருக்கோம். ஆமாங்க. ஆனால் இந்த ஆழ்ந்த அடிமைத்தனத்துக்கு பின்னாடி இருக்கிற முக்கிய புள்ளி யாருன்னு தெரியுமா? அதுதான் டோப்பமைன். டோப்பமைன்னா என்ன? இது நம்ம மூளையிலேருந்து வெளியேற ஒரு ரிவார்ட் கெமிக்கல். சின்ன சின்ன சிறப்பான விஷயங்களுக்கு கூட டோப்பமைன் வெளியேறும். ஒரு மெசேஜ் வந்தாலோ, ஒரு ரீல் பார்க்குறதாலோ, ஒரு லைக் வந்தாலோ நம்ம மூளை சொல்கிறது என்னென்னா, இது வேணும், இது வேணும், இன்னும் வேணும் அப்படிதாங்க. இதில் தான் பிரச்சனையே இருக்குது. நம்ம மூளை சின்ன சின்ன டோப்பமைன் ஹிட்ஸுக்கு அடிமையாக ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் மொபைல் அடிக்ஷனுடைய ஃபஸ்ட்டு ரீசன். ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் ஒவ்வொரு ஸ்க்ராலும் நம்ம மூளையை சந்தோஷத்துடைய உச்சிக்கே கொண்டு போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதனால் ஏற்படுற விளைவு மனசளவில் சோர்ந்து போகிறது, ஃபோக்கஸ் ரொம்ப கம்மியாகிறது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, டிசிஷன் மேக்கிங்லாம் சரியாக பண்ண முடியாமல் போகிறது, நேரத்தை கண்டபடி வீணாக செலவு பண்ணுறது. நம்ம வாழ்க்கையே ஒரு டிஜிட்டல் ட்ராப் ஆகிடுச்சுங்க. இந்த டோப்பமைன் ஓவர்லோடை நம்ம கட்டுப்படுத்த முடியுமா என்ன? கண்டிப்பாக முடியுங்க. அதுக்கு தான் இந்த 7 நாள் மொபைல் டிடாக்ஸ் சவால். ஒரு வாரமே போதும் உங்கள் மூளையை ரீபூட் பண்ணுறதுக்கு, உங்கள் மனநிலையை சரியாக்கிறதுக்கு. ஒன்றும் இல்லைங்க, ஒரு 7 நாள் நான் சொல்கிறத கடைபிடிங்க. கண்டிப்பாக நீங்கள் சேஞ்சஸை பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு நாள் என்ன பண்ணணும்னா, உங்கள் ஸ்க்ரீன் டைமை கவனிங்க. டோப்பமைன் எங்கே எவ்வளவு அதிகமாக சேர்ந்துருக்கு அப்படின்றத பாருங்கள். ரெண்டாவது நாள் இந்த நோட்டிஃபிகேஷன் வரும்போது ஒரு சந்தோஷம் நம்ம மூளைக்கு உருவாகும். அதை எப்படியாச்சும் நிறுத்துங்க. வேறு ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மூணாவது நாள் காலையில் எழுந்திரிச்சதும் ஃபோன் முகத்தில் முழிக்காதீங்க. ஒரு அரை மணி நேரம் எழுந்திரிச்சு வெளியில் போங்க, நல்ல காற்றை சுவாசிங்க. அப்படி இருந்துட்டு அதுக்கப்புறமா பாருங்களேன், அந்த நாளே உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நான்காவது நாள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த புத்தகம் படிக்கிற பழக்கத்தை எப்படியாச்சும் கற்றுக்கோங்க. அதுதாங்க உண்மையான சந்தோஷத்தை கொடுக்கும். ரொம்ப நல்லது, நம்ம மூளைக்கும் நல்லது, நம்ம அறிவுக்கும் நல்லது. அஞ்சாவது நாள் ஒரு நாள் முழுக்க டோப்பமைனுடைய ஓவர்லோடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அமைதியை கண்டிப்பாக உணர்வீங்க. ஆறாவது நாள் சாப்பிடும்போது சாப்பாட்டில் மட்டும் உங்கள் கவனம் இருக்கட்டும். உண்மையாகவே இது ஒரு சின்ன விஷயமாக தான் உங்களுக்கு தோணும். ஆனால் இதை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் மைண்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சரி பண்ணுவீங்க. சாப்பாடை சாப்பிடும்போது சாப்பாட்டில் மட்டும் கவனம் இருக்கட்டும். அதை ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. மொபைலை நோண்டக்கூடாது, சரியா? அப்புறம் 7வது நாள் தூங்குறதுக்கு முன்னாடி மூளை கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், தூங்குறதுக்கு முன்னாடி மொபைல் யூஸ் பண்ணுறத கண்டிப்பாக கட் பண்ணுங்க. தூங்குறதுக்கு முன்னாடி 1 hour பார்க்குறது, அரை மணி நேரம் பார்க்குறதுலாம் இருக்கக்கூடாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அரை மணி நேரத்தை ஒரு 10 மினிட்ஸாக மாற்றுங்க. 10 மினிட்ஸை 5 மினிட்ஸாக மாற்றுங்க. இதெல்லாம் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு சின்ன மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் ஃபோனை ஒழிக்கலாம் வேணாம், ஆனால் அதுக்கு அடிமையாக இருக்கிறத மாற்றிக்கலாம்ல. டோப்பமைனை நீங்கள் தான் கட்டுப்படுத்தணும். இந்த 7 நாள் சவாலில் உங்கள் மூளையை டிடாக்ஸ் பண்ணுற ஒரு லைஃப் ரீபூட் தான் இந்த வீடியோ. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நானும் தயார்னு கமெண்ட்டில் எழுதுங்க. பாய்.